வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்துக்கு மேலே கடம்பூர் ஏரியாவுக்கு ஃபாரஸ்ட் ஏரியா இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். போர் ஆழம் 500 அடி, 350 அடியில் மோட்டார் இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். 1.5 இன்ச் டெலிவரி. தண்ணியோட ப்ரெஷர் வந்து மீடியமாக வந்துட்டுருக்கு. 4 பேனல் போட்டிருக்கோம். 6 பேனல் போட வேண்டிய வந்து 4 போட்டிருக்கோம். ஆல்ரெடி 2021 இவங்களுக்கு ஒரு சைட் பண்ணி கொடுத்தோம். இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் முன்னாடி. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அந்த மோட்டார் இன்னும் கம்ப்ளைண்ட் எல்லாம் தெளிவாக ஓடிக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு மோட்டார் போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி இந்த சைட்டில் கேட்டார். புது வயல் வாங்கி நிலம் சமப்படுத்தியிருக்காங்க. ஃபுல்லாக பாறையாக இருக்குது. பேனல் 4 பேனல் 2 2 சீரியல் பண்ணி பேனல் பண்ணியிருக்கோம். பேனசோனிக் ஆங்கர், இது பைபேசியல் கிடையாது. மோனோ ஆஃப் கட்டு, 16 ஆம்ஸ் DC MC breaker அங்கே வச்சுருக்கோம். மெயின் ரோட்லேயே தான் இருக்குது. கடம்பூர் மெயின் ரோட்லேயே வந்து பக்கமே ரோட்டு ஓரமே தான் வந்து சைட்டு. ஃபுல்லாக பாறை தான். அந்த மாதிரி பெரிய பெரிய பாறைங்களை உடச்சி எடுத்துகிட்டு தான் சமப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. தண்ணி நல்லாவே ஓடிட்டுருக்கு. நம்ம காலையில் ஒரு 9 மணிக்கு வந்தோம். தண்ணி எடுத்துகிட்டு ஒரு 1 ஹவராக வந்து பார்த்திங்கன்னா தண்ணி போய்கிட்டு இருக்கு. கீழே கீழே வயலுக்கு போயிருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா குட்டை இருக்குது. குட்டையும் வந்து பார்த்திங்கன்னா இவங்க தூர் வாரி க்ளீன் பண்ணியிருக்காங்க, ஏன்னா விவசாயம் பண்ணுறதுக்காக. அந்த வயல் வந்து பார்த்திங்கன்னா பீன்ஸ் போட்டிருக்காங்க. நல்லாவே போய்கிட்டு இருக்கு. இன்னுமே எந்த கம்ப்ளைண்ட்டும் கிடையாது. இது பக்கம் குட்டை. ஸ்ட்ரக்சர் ஒர்க்காக இங்கே குழி எடுத்திருக்கோம். குழி வந்து 2 குழியில் கல் வந்துருச்சு. பாறை உடச்சி எடுத்தாச்சு. மீதி எல்லாம் கம்ப்ளீட்டாக போட்டிருக்கோம். நல்லா தான் போயிட்டுருக்கு. ஸ்ட்ரக்சர் ஒர்க் வெல்டிங் எல்லாம் போயிட்டுருக்கு. இந்த பக்கம் முடிச்சுட்டு தண்ணியோட ப்ரெஷர் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இவர் சாருக்கு தான் நம்ம போட்டு கொடுத்தோம். ஸ்கூல் டீச்சராக இருக்கார். சார் உங்கள் பேர் சொல்லிவிடுங்க.
அனைவருக்கும் வணக்கங்க. என்னுடைய பேர் எம் கோடீஸ்வரன். இது நாம் நாராயண சோலாரில் இது ரெண்டாவது பிளான் நம்மளுது.
2021 பண்ணி கொடுத்தோம்.
21 4 வருஷம் கழிச்சு இது அடுத்து இன்னொரு 1 ஏக்கரா தோட்டத்துக்கு இப்போ
மோட்டாரோட ஃபீட்பேக் சொல்லிடுங்க சார். ஏன்னா BLDC failure நிறைய பேர் ஒழுங்காக ஓடாது அப்படிம்பாங்க.
இல்லை அதுதான் இப்போ நான் சொல்ல வர்றேங்க.
சொல்லுங்கள்.
அதாவது இங்கே விவசாயிகள் எல்லாத்துக்குமே 3 HP 5 HP அந்த ரேஞ்சில் எதிர்பார்க்குறாங்க.
ஓகே.
நமக்கு பிஎல்டிசினால நான் அது இப்போ காலையில் தான் இவரை கேட்டு அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்தாரு. சார், இதனுடைய பவரோட இது வந்து சர்க்குலேஷன் வந்து அதிகமாக இருக்கும், தண்ணியோட RPM வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
RPM வந்து அதிகமாக இருக்கும்.
அதனால் வந்து சிறு குறு விவசாயிக்கு இந்த BLDC motor வந்து மிகப்பெரிய வரப்பிரசாதம்.
ஏன்னா 4 வருஷம் நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்,
இப்போது கண்டினியூ ஓடிட்டு தான் இருக்குது. இன்னும் ரிப்பேர் கிடையாது.
அது எந்த இது இல்லை, ரிப்பேர் இருந்தாலும் இது வரைக்கும் வந்தது இல்லை, சாட்டிஸ்ஃபேக்ஷன் எனக்கு.
சர்வீஸ் பண்ணிக்கலாம், வந்தது கிடையாது. ஓகே.
அதனால தான் இப்போ நெக்ஸ்ட் பிளானுக்கு இவரை கூப்பிட்டு பண்ணுறேன்.
சரி சரிங்க சார்.
அதனால் இதை பார்க்குற அனைத்து விவசாயி
ஏன்னா ஓப்பனாக சொல்லிவிடுங்க. வந்து பார்த்தீங்கன்னா மற்ற பார்க்குற வீடியோ பார்க்குறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேளை சொல்லியிருப்பாங்களோ, சொல்லி கொடுத்து சொல்லுவாங்களோ நினைப்பாங்க.
இல்லை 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 இல்லை, நான் ஓப்பனாக இங்கே பாருங்க,
நீங்கள் என்னவோ ஃபீட்பேக் என்னவோ குறை நிறைய எல்லாமே சொல்லலாம் தைரியமாக.
குறை நிறையெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க.
ஓகே.
அது நீங்கள் சொன்னீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணால் இடத்துக்கு வந்த பிறகு தான் எல்லாமே முடித்த பிறகு நம்ம சாட்டிஸ்ஃபேக்ஷன் என்னென்னு ரிவ்யூ கேட்டு தான் உங்களுக்கு வந்து இது பண்ணுறாங்க.
ஓகே. ஏன்னா நம்ம இப்போ எல்லா கஸ்டமர்கிட்டையும் பேட்டி எடுக்க, ஏன்னா இப்போ 4 வருஷத்து கஸ்டமர் நீங்கள் எங்களுக்கு.
யாரும் சொல்லி கொடுத்து ஆ
அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் தெரியும் தெளிவாக, ஏன்னா மோட்ரு ஓடுதா இல்லையா, தண்ணியோட ஈல்டு பத்துதா இல்லையான்றது தெரியும்.
ஏங்க 100% வந்து ஓடிட்டு இருக்குது இது வரைக்கும்.
ஓகே ஓகே.
மோடமாக இருந்தாலும் சரி, தண்ணி இது இது மெயின் சோலார் போடும்போது போர் குழியோட அளவு தண்ணி இருக்கணும். அதை மட்டும் ட்ரை சீசனாக இருந்தாலும் ஒரு 1/4 இன்ச்சு 1/2 இன்ச்சு தண்ணியாச்சும் வெளியே வர்ற மாதிரி இருக்கணும்.
தண்ணி இருந்துச்சு அப்படின்னா ஆமாம், இருந்துச்சுன்னா உங்களுக்கு கண்டினியூவாக ஓட்டிக்கிட்டு இருக்கும்.
அது வந்து இது ஃபெயிலியர் ஆகாமல் ரன் ஆகும்.
அதுதான்.
டெய்லி சோலாரை பொறுத்தளவு 2 மணி நேரம் மோட்ரு ஓடணும்.
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால் பண்ணுறவங்க ப்ராப்பராக பண்ணி கொடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த கம்ப்ளைண்ட்டு கிடையாது.
ஆமாம், கம்ப்ளைண்ட் வராது.
ஏன்னா நம்ம ஏதோ யூடியூப்பை பார்த்துட்டு வந்து இன்ஸ்டாலராக வந்துட்டோம் அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது, ரிப்பேர் வரும். சர்வீஸ் வைஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
பண்ணி கொடுக்குறாங்க. ப்ளஸ்ஸு எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டாலும் எடுத்து சொல்கிறாங்க.
ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம் நீங்கள், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அதனால் சார் எனக்கு 100% சாட்டிஸ்ஃபேக்ஷனால தான் போடுறேன்.
உங்களுக்கு சந்தோஷம் தானே, ஒன்றும் தொந்தரவு கிடையாதுல்ல. ஓகே, அந்த வயல் பண்ண மாதிரி இந்த வயலும் பண்ணிவிடுங்க.
சரிங்களா?
ஏன்னா ஆமாம்,
அப்போ அதே மாதிரி 10 பேர் விசாரிச்சுட்டு போயிருக்காங்க, அவங்களும் பண்ணுவாங்க. நானும் அதுக்குண்டான ரெக்கமெண்ட் பண்ணுறேன்.
இந்த ஊரில் நமக்கு இது 6வது சைட்டு, அடுத்தடுத்து வந்துட்டுருக்கோம்.
ஆமாம் ஆமாம்.
இவருக்கு வந்து 2வது சைட்டு, இவர் தான் ஃபஸ்ட்டு கஸ்டமர் இந்த ஏரியாவில், ஃபாரஸ்ட் ஏரியாவில் ஃபஸ்ட் டைம் கூப்பிட்டு பண்ணார் 2021. நல்லா போயிட்டுருக்கு. ஓகே சார், நன்றி. பார்ப்போம். அந்த சைட்டு அதே மாதிரி பண்ணுங்கள், டெவலப் பண்ணுங்கள்.
Okay okay, thank you.
ஏன்னா ஃபுல்லாக கல்லாக இருக்குது.
Okay okay okay.
பாறைக்கு பக்கத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா சோலார் நம்ம ஃபிட் பண்ண போகிறோம். போருமே வந்து பாறைக்கு பக்கம் தான், பெரிய பாறை உடைக்க முடியாமல் நிற்குது. தண்ணி நல்லாவே போய்கிட்டு இருக்குது. 1 ஏக்கர் வயல் இங்கே இருக்குது. அந்த வயலுக்கு இது போதுமான தண்ணி. ட்ரிப்ளிகேஷன் போட்டுறாங்க. காய்கறி பயிர், மக்காச்சோளம், பீன்ஸ் எல்லாமே பண்ணிகிட்ருக்கேன். நல்லா போயிட்டுருக்கு. அந்த சைட்டு பார்த்தீங்கன்னா முன்னாடி இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டரில் இருக்குது. ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஈவினிங் 4:30 மணி டைமு. லைட்னிங் அரெஸ்ட் முன்னாடி இங்கே செட் பண்ணியிருக்கோம். 15 அடி ஹைட்டில் இருக்குது. பேனல் 4 பேனல் தான் போட்டிருக்கோம். 2 2 சீரியல் பண்ணி பேனல். ஸ்ட்ரக்சர் வந்து 6 பேனலுக்கு போட்டிருக்கு. ஏன்னா ஃப்யூச்சரில் தண்ணி கம்மியாச்சு அப்படின்னா இன்னும் 2 பேனல் ப்ரெஷராக வேணும். சொட்டு நீருக்கு ப்ரெஷர் பத்தலை அப்படின்னா 2 பேனல் போடுற அளவுக்கு ஸ்ட்ரக்சர் எக்ஸ்ட்ரா கேட்டிருந்தாங்க. தண்ணி ஓடிக்கிட்டு இருக்குது. ஃபுல்லாகவே கீழே போயிட்டு வயல் ஃபுல்லாக பாஞ்சிருக்கு தண்ணி. இந்த மரம் லைட்டாக மறைச்சிட்ருக்கு, வெட்ட சொல்லியிருக்கோம். ஏன்னா 2 பேனல் ஃபுல்லாகவே கவர் ஆகிட்டுருக்கு மறைக்கிற மாதிரி.
பரவாயில்ல பரவாயில்ல.
போயிட்டுருக்கு. 16 amps DC MC breaker. Motor 1700 watt BLDC. Head 110 metre, maximum 400 அடி வரைக்கும் இருக்கலாம். வாட்டர் வந்து 10,000 லிட்டர் 6 பேனல் போட்டால் இப்போ 7 to 8,000 litre எதிர்பார்க்கலாம். தண்ணியோட ப்ரெஷர் பார்ப்போம். ஸ்ட்ரக்சர் எல்லாமே கம்ப்ளீட்டாக பண்ணி கொடுத்தாச்சு. தண்ணியோட ப்ரெஷர் நல்லா வந்துட்டுருக்கு. ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஃபுல்லாக போய் பாஞ்சிட்ருக்கு. இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஜல்லி மணல் சிமெண்ட் மட்டும் கஸ்டமர் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். மீதி எல்லாம் நம்ம போட்டிருக்கோம். அதுக்கான ரேட் என்னவோ அது டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.